இப்போ கோயிலில் இருக்கிற காசு மட்டும் உங்களுக்கு தேவை, கோயிலோ இல்லை தான தர்மமோ தேவையில்லையான்னு கேட்குறேன்.
காசு போட்டவன் நான் தானே, அதனால் உரிமையோடு எடுக்கிறேன். வீட்டில் உண்டியல் போட்டு சேமிக்கிறோம், வங்கியில் சேமிக்கிறோம். அது மாதிரி கோயில் உண்டியலில் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குன்னு போட்டு சேமிக்கிறோம், அதை எடுக்கிறான். தம்பி, கடவுளுக்கு எதுக்கு தம்பி காசு? காந்தி படம் போட்ட காசு எடுத்து கடத்தருவில் கிளம்பிட்டாங்க தூக்கி போகிறாரா? அதை சேமித்து எடுத்து மக்கள் நலத்திட்டத்துக்கு பயன்படுத்துகிறோம். அதுலேயும் சந்திரபாபு நாயுடு மாதிரி தலைவர்கள், மாவட்ட ஆட்சியர்கள், அந்த அமைச்சர்கள் கூட்டத்தில் இந்த ஆண்டு திருப்பதியில் வசூல் அதிகம்னா அவர் பேசவே இல்லை, மகிழ்ச்சி அடையவே இல்லை. பாருங்க, அவரை பாருங்க, மகிழ்ச்சி அடையவே இல்லை. அப்படியே அமைதியாக இருந்து பேசுகிறாரு, ரொம்ப வருத்தமாக பேசுகிறாரு. மற்ற ஆண்டுகளையும் இந்த ஆண்டு அதிகமாக கோயிலில் வசூல் வந்திருக்கு அப்படின்னா ரெண்டு தான் நடக்கணும். மக்களுக்கு கஷ்டம் அதிகரிச்சிருக்கணும், இல்லைன்னா ஊழல் லஞ்சம் பெறவன் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கணும். கஷ்டம் அதிகரித்தா இந்த கஷ்டத்தை தீர்க்கணும்னு மக்கள் வேண்டி காசு போட்டிருப்பாங்க. இல்லைன்னா அதிகப்படியாக ஊழல் லஞ்சம் பெற்று கொள்ளையடித்தவன் அதில் கடவுளுக்கு பங்கு கொடுத்துருப்பான். இது ரெண்டுமே நம்ம தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றுன்னு பேசுகிறாரு. அப்படி தானே சிந்திக்கணும் ஒரு தலைவனுங்கிறவன். அதனால கோயில் உண்டியல் கிண்டியல் நான் தம்பிகிட்ட கேட்குறேன், தம்பி நீங்கள் தானே கேள்வி கேட்டது. 1100 சிலைக்கு மேலே நம்ம நாட்டிலேருந்து களவு இருக்குது. வர 1000 கோடிக்கு மேலே சொல்கிறாங்க. கோயிலை திறக்கிறது யார், பூட்டுறது யார் தம்பி? நடை திறக்கிறது, நடை சாத்துறது. அண்ணன் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். யார் செய்கிறா? பிராமணர்கள். பூட்டு அங்கே இருக்குது, சாவி ஆட்ட இருக்குது, உங்ககிட்ட இருக்குது. உங்களுக்கு தெரியாமல் கோயிலில் சிலை களவு போயிருதா தம்பி? போயிருதா? நேற்று இருந்த சிலை நான் உள்ளே வர முடியாது. தொட்டு குழுவாட்டி தினம் கழுவி நெய் வைத்தியம் பால் வைத்து பாலாபிஷேகம் பண்ணி பூ தூவி பூஜை பண்ணுறது நீங்கள் தானே. நேற்று இருந்த சிலை இங்கே இல்லை, ஏதோ நடந்துருச்சு அப்படின்னு உடனே காவல் நிலையத்தில் நீங்கள் பதிவு பண்ண குற்ற வழக்கு என்ன? ஏதாவது ஒன்று இருக்கா தம்பி? உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல இந்த இடத்துல சிலை இல்லைன்னு, ஏன் சொல்லலை? அப்போ கோயிலை உடச்சி உள்ள வந்தானா, ஏறி குதிச்சு வந்தானா? சிலை எப்படி உங்களுக்கு தெரியாமல் வெளியில் போகும்? ஒரு சிலை ரெண்டு சிலைன்னா பரவாயில்ல, எத்தனை ஆயிரக்கணக்கான சிலை. சிலையை கரடில் அந்த திரட்டி பிடிச்சால பொன்மாணிக்கவேல் அவனை என்ன பாடுபடுத்தினீங்க நீங்கள்? அதெல்லாம் வந்து தம்பி அது மாதிரி தான். இப்போ இவங்ககிட்ட இருந்து எங்கள் ஐயா கவிப்பேரரசு வைரமுத்துக்கு பாடினதான், ஊரையெல்லாம் காப்பாற்றும் தாண்டவன் கோனே, முதல்ல உண்டியலை காப்பாற்று தாண்டவன் கோனே, காடு மேடை கடவுள் காக்கும் தாண்டவ கோனே, முதல்ல கடவுள் சிலையை காப்பாற்று தாண்டவ கோனேன்னு பாடினார். அதை தான் திருப்பி ஒரு தடவை பாட வேண்டியது இருக்குது. அது சும்மா அவங்க சொல்கிறாங்க, அது என்னென்ன கோபத்தில் சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ இதெல்லாம் வேணாம்னா அப்போ எதுக்கு சாமிக்கு பேரால் சாமியே வேணாங்கிறீங்க, சாமி பேரால் வர்ற காசை மட்டும் நீங்கள் எடுத்து எதுக்கு எடுத்துக்கிறீங்கன்றாங்க. சாராய கடை நடத்தி ஒரு வசூல் ஃபேக்டரி, ஒரு பக்கம் வசூல் எடுக்கிற மாதிரி பக்தியை வச்சு ஒரு வசூல் எடுத்துக்கிறது தான். அது ஒரு போதை, இது ஒரு போதை, மதம் ஒரு போதை, சாதி ஒரு போதை, எல்லாத்தையும் தாண்டி ஒரு போதை இருக்குது, புகழ் போதை. அதனால தான் தம்பி உதயநிதியெல்லாம் பெரியாருக்கு இணையாக ஒப்பிடுறதுக்கு காரணம் அதுதான். அப்படி பேசியாவது ஒரு சீட்டு வாங்கிட முடியாதா? அதுதான்.